மக்களே, வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஆரம்பிக்கலாமா? நீங்கள் போட்ட லைக்குக்கு ஒர்த்தான லைவ் அப்டேட்டை பற்றி தான் பேச போகிறோம். என்ன ப்ரோ கதை? தர்பூசணி 200 கேமராவும் கதற அளவுக்கு கண்டென்ட் கொடுத்துருக்காரு, உங்களுக்கு தெரியும். அந்த ஆள் சும்மாவே ரீல்ஸ் பண்ணிக்கிட்டே திரிவார். வீட்டுக்குள்ளே நீங்கள் தர்பூசணி அனுப்பிவிட்ருக்கீங்க, சரியாக இருக்குது ப்ரோ. வேற லெவல் அக்கப்போரு தாறுமாறு. நம்ம வாட்டர் மலை தண்ணி பழத்தை பார்க்கவே முடியல. என்ன ப்ரோ சொல்கிறீங்க? தண்ணி பழத்தை கொடுத்துட்டு அந்த ஆள் சும்மாவே வெறுமனா வச்சுக்கிட்டு அப்படியே செஞ்சுட்டு இருப்பாரு. இதை தண்ணி பழத்தையும் கொடுத்துட்டீங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சு பிக் பாஸ், தெரிஞ்சிருச்சு. சோப் போகிறதே இல்லை, டிஆர்பி ஏறுறதே இல்லை, பார்க்கவே முடியல. உங்களுக்கு கிடைச்ச ஒரே வாய்ப்பு தண்ணி பழம் விஜய் பார்வதி. இவங்களை வச்சு செஞ்சால் சோப் போகும்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தெரிஞ்சே தானே தாட்டி விட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு தர்பூசணியை நீங்கள் கண்டென்ட் கிரியேட்டுக்காகவும் சோ பக்காவாக போகிறதுக்காகவும் கொடுத்துட்ருக்கிறீங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆமாம் ப்ரோ, யோசிச்சு பாருங்கள். தர்பூசணி கொடுத்ததும் போது இருந்தாலும் வெறுமனா அப்படின்ட்டு ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாலும் உள்ள தர்பூசணி கொடுத்தோன்னே கட் பண்ணிட்டு அப்படி அந்த ஒரு பீஸை அறுத்து வச்சுக்கிட்டு, ஏம்மா சுபிக்ஸ் எங்க வா, நான் இந்த பக்கம் அடிக்கிறேன், நீ அந்த பக்கம் அடி, அப்படியே கையில் ஒரு ரீல்ஸ் பண்ணி கேமரா முன்னாடி போய் நின்றுக்கிட்டு ஐயோ தாங்க முடியல. இந்த ஆள் சின்ன சின்ன பிள்ளைகளா தேடி தேடி, அம்மா வியானைங்களா, அது கொஞ்சம் ஒரு மாதிரி சீ அப்படின்னு ஒரு அன்னிசி பார்த்துக்கிட்டு அப்படி கிடைக்கிற மாதிரி வாயில் வச்சுட்டு ஐயோ இந்த ஆள் ஏதோ சொல்லி தொலைகிறான், ஏன்னா செஞ்சு தான் ஆகணும். போயிட்டு இருக்கிற டாஸ்கில் கியூசி வேறு. சும்மா ஏய் நீ வா, நான் சொன்ன மாதிரி செஞ்சீங்கன்னா உனக்கு மார்க்கில் கவனிச்சு விட்றேன். ஒரு மாதிரி ஒரு 2-3 பாட்டில் அப்படியே முன்னாடி உனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓகே பண்ணி விட்றேன். ஒரு 2 பாட்டில் வந்து ஓகே பர்ஃபெக்ட்டு, நான் கியூசிமா, நான் சொல்கிறதெல்லாம் செஞ்சாதான் உனக்கு வந்து நான் ஒரு மதிப்பு போடுவேன், ஒரு நல்ல இது பண்ணுவேன் அப்படின்னு பேச்சுக்கு பேச்சுக்கு சொல்லிக்கிட்டு ஐயோ தாங்க முடியல. இந்த கூத்து மட்டுமா, அந்த தர்பூசணி கூத்து ஆதிரை, அது இந்த அரோரா கிட்ட, ஏன் அரோரா இங்க வா, நான் கடிக்கிறேன், அரோராக்கு சொல்லவா வேணும் அதுமா அப்படிங்குது. அவரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஐயோ அடிக்கிற லூட்டி கூத்து இதுக்கு தான் கொடுத்துட்டீங்க, எனக்கு தெரியும். தர்பூசணி நீங்கள் கொடுத்துடும் போதே சும்மா இந்த ஆளை வச்சு ஏதாவது ஒன்று நெக்ஸ்ட்டு ப்ரோமோக்கு ட்ரை பண்ணுவாங்க பிக் பாஸ் டீம். அந்த மாதிரி தான் பண்ணிட்டுருக்காரு. இதில் வேறு கியூசின்னு ஒரு பவர் வேறு கிடச்சிருச்சு. இதில் எக்ஸ்ட்ரா பவர் வேறு அள்ளி விடுறாரு பிக் பாஸ். ஏன் அள்ளி விடுறாரு தெரியுங்களா? ஸோ போயிட்டுருக்குது விஜய் பார்வதி கையிலையும் தர்பூசணி கையிலையும் பவர் அதிகமாக அதிகமாக உள்ளே வந்து பயங்கர ஸ்ட்ராட்டஜி, சண்டை, கண்டென்ட்டு பக்காவாக ரெடியாகும்னு பிக் பாஸ் டீமுக்கு தெரியும். அதனால் தர்பூசணி கொடுத்துட எக்ஸ்ட்ரா பவர் அள்ளி விட பயங்கரமான சண்டை தாறுமாறாக போயிட்டுருக்குது. விஜய் பார்வதிக்கும் திவாகர் கட்டையெல்லாம் மூட்டிச்சு பாருங்க சும்மா. ஏய் நானும் நம்ம ஊருக்கார பொண்ணுன்னு பார்த்தா நீ என்ன சும்மா இங்கே வாருமா, வாயா போய் அது இதெல்லாம் பேசுறது வச்சுக்காது, இந்த வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காது, அது இதுன்னு சும்மா தண்ணி பழம் போட்டு விஜய் பார்வதியை தாளிக்க தாளிக்க உங்களுக்கு தெரியும். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஓரளவுக்கு ஓவராக நம்ம யாராவது எதிர்த்து பேசினா நம்ம விஜய் பார்வதி பண்ணிக்கோ தெரியாது, பண்ணிக்கோ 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 அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் ஓடி பேலன்ஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா இந்த அம்மானால் எதிர்த்து ஃபைட் பண்ண முடியாது.
அந்த அம்மானால எதிர்த்து நின்று ஃபைட் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, ஆமா அப்படித்தான், ஏம்மா இப்படித்தான், அப்படி இப்படின்ட்டு உள்ள ஓடிட்டு இருப்பாங்க. திவாகர் போட்டு சும்மா தாறு, இங்க பாருமா நீ சொல்றதெல்லாம் நேற்று வரைக்கும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், நீ என்ன ஒரு தலை வச்சமா பேச சொல்ற, அப்படி இப்படி நீ பாரு, நீ அண்ணா சாப்பாடுலாம் வாங்கி திங்காதனா, நம்ம வந்து ஒரு கியூசினா நம்ம தலைவராட்டம் நடந்துக்கணுமா அப்படி இப்படின்னு முதல்ல ஆரம்பிச்சு விட்டதே எனக்கு தெரிஞ்சு நம்ம விஜய் பார்வதி தான். நான் வாங்க சாப்பாடு விட்டு விடுங்க. அதுல வேற இந்த ஐயோ தர்பூசணி அடிக்கிற லூட்டி என்னன்னா, ஏமா நான் உனக்கு கியூசி நான் உனக்கு மார்க் போடணும்னா ஏமா சுபிக்ஸுங்களா நீ கையை கழுத்துல அமுத்தி விடு, ஏமா நீங்க வாமா ஆதிரி நீங்க கையை பிடிச்சிட்டு காலை பிடிச்சிட்டு, ஐயோ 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 பிக் பாஸ் தெரிஞ்சிருச்சு, பிக் பாஸ் தெரிஞ்சிருச்சு. நீங்க பவர் அதிகமாக்க அதிகமாக்க இந்த தர்பூசணியும் விஜே பார்வதியும் தரமான கண்டென்ட் உங்களுக்கு உள்ள கொடுப்பாங்க. ஸோ வேற லெவல்ல போகும், கண்டிப்பா போகும். ஏன்னா அந்த ஆள் அடிக்கிற லூட்டுக்கு கண்டிப்பா இது வரைக்கும் பிக் பாஸ் பார்க்காதவங்க கூட பார்ப்பீங்க. அவ்வளவு பண்றாரு. சும்மா ஒரு பீஸ் அறுத்து வச்சுக்கிட்டு ஏமா இப்படி பண்ணு இப்படி பண்ணுனா அந்த பொண்ணுங்க எல்லாம் வந்துட்டு வியானா மட்டும்தான் முகம் சொல்லிக்குது, சீ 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 அப்படிங்கிற மாதிரி. அரோராவெல்லாம் அப்படியே என்ஜாய் பண்ணி பண்ணுது சுபிக்ஸா. ஐயோ பண்ணி தொலை சார், ஓகே ஓகே, நான் சின்ன பொண்ணு அது வேற வந்து வந்து சரி ஓகே மதிப்பு தர்றேன்னு வேற சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. ஆனா எஃப்ஜே ஒரு தரமான சம்பவம் பண்ணார் மக்களே. வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எஃப்ஜே பண்ண தரமான சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா உனக்கெல்லாம் இது மரியாதையா இருக்குதா, நாகரிகமா இருக்குதா, இதெல்லாம் நீ செய்யலாம், அதெல்லாம் ஓவரா பண்ற. உங்க வீட்டுல இருக்கிறவங்க பவர் இருக்காங்கிற பேர்ல வீட்டுல இருக்கிற பொம்பளைகள் இல்லை, சின்ன சின்ன பொண்ணுங்களை, ஒரு அம்மா ரோல்ல, இவங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு மதிப்புக்கு மீறி நடந்துக்குவியா? அந்த மாதிரி காலை அமுத்தி விடு, கையை அமுத்தி விடு, அதை பண்ணி விடு, பண்ணுனாதான் மார்க் போடுவேன், ஊட்டி விடு, கையமுத்தி விடு, இதெல்லாம் என்னன்னா வேலை, இதெல்லாம் உங்க வீட்டுல இருக்கிறவங்ககிட்ட செஞ்சிருவியா, அதெல்லாம் உனக்கு ஏன் நல்லா இருக்குதா, உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி இருக்குதா? நல்ல எஃப்ஜே சரமான சம்பவம் பண்ணி விட்டாரு. எஃப்ஜே அப்படிலாம் பேசாதப்பா, நான் உனக்கு மதிப்பு போடுறேன், உனக்கு நான் நல்ல மதிப்பு தான் கொடுத்து வச்சிருக்கிறேன். அதே வந்து பார்வதியெல்லாம் உன்னை தப்பா சொல்லும்போது இல்லப்பா எஃப்ஜே பரவாயில்ல, நல்ல பையன், ரெஸ்பான்ஸ் தெரிஞ்ச பையன், ஒரு 4 வட்டல் சோத்தை ஊட்டி விட்டுட்டான். எஃப்ஜே வேற போய் நம்ம தண்ணி பழத்துக்கு அப்படியே துணுக்குறான், சோத்தை துணுக்குறான், அதை துணுக்குறான். அதுக்கு தான் விஜய் பார்வதி. ஆனா நீ ஆனா ஊனா சோத்துக்கு வேலை போயிடுறான், வாங்கி வாங்கி திங்க திங்க அவனால ஓவரா பண்றான். இது அதான் சண்டை. நீ வந்தவன் போறவனால ஊட்டி விடுறத தின்னே சலிக்கிறேன், எப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் கரெக்டா இருக்கும். அதுலயும் இந்த எஃப்ஜே வந்து எஃப்ஜேக்கும் நம்ம விஜய் பார்வதிக்கும் ஏற்கனவே முட்டிக்கிச்சு. என்னன்ட்டாரு, எஃப்ஜே பாரு வந்து அந்த ஒரு ஜூஸ் டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடை போட்டிருப்பான், எஃப்ஜே ஜூஸ் கடைன்னு. அந்த கடை மேல போய் இந்த அம்மா ஏறி வந்துடும். அதுக்கு அந்த ஆள் வந்து பயங்கர டென்ஷன் ஆகி எஃப்ஜே வந்து அந்த இடத்துல என்ன பண்ணுவான்னா, ஏமா உன் டிக்கியெல்லாம் ஏன் கடை மேல வைக்காது. எஃப்ஜே அந்த இடத்துல வேற லெவல் கேள்வி. சாப்பாடு சமைக்கிற இடத்துலயும் ஒரு கடையிலையும் போயிட்டு நீங்க அந்த மாதிரி இதை வச்சிருவீங்களா? அது கேட்டது ஓகே தான், பட் கேட்ட விதம் வந்து நம்ம ஆளுக்கு அக்காவுக்கு வந்து சரியான சூடாகி போச்சு. உன் டிக்கியெல்லாம் இங்கே கொண்டாந்து வைக்காத, சமைக்கிற இடத்துலையும் சாப்பிட்ற பொருள் விற்கிற இடத்துலையும் உன் டிக்கி தான் வைப்பையா அப்படின்னு எஃப்ஜே கேட்டோன்னு இந்த அம்மாவுக்கு முடிச்சு, எப்படி பேசுகிறாரு பாரு, என்ன அநாகரிகமான வார்த்தை, இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறாரு. எஃப்ஜே மோசம், எஃப்ஜே மோசம், ஓனர் மோசம், எஃப்ஜே ஜூஸ் கடை மோசம், அது ஒரு பக்கம் கத்தறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் போய் நம்ம தண்ணி பழத்தை குடிச்சு தாளிச்சிருச்சு. நீ கண்டவங்கெல்லாம் கொடுத்த ஊட்டி விட்டா கிடைச்சது பூரா திங்க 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 அந்த கியூசிக்கு உண்டான ரெஸ்பான்ஸே இல்லைண்ணா. அப்படி இப்படின்னு நம்ம தண்ணி பழத்தை பிடிச்சி பயங்கரமாக தாளிச்சு விட்ட தண்ணி பழத்தை ஜூஸாக புழிஞ்சிருச்சுங்க. ஆனால் சும்மா இருந்தாரா தண்ணி பழம் கிளம்பிட்டாரு. என்ன பார்வதி நீ ஓவராக பேசுகிற, இங்கே பாரு அந்த ஆள் இந்த ஆள் அது இதுலாம் பேசுகிறவளை வச்சுக்காத பார்வதி, நீ ஒரு லிமிட்டு தான், நீ ஓவராக பேசுகிற. நானும் சரி ஓகே நீ சொன்னதெல்லாம் கேட்குறேன் தானே சுத்தினேன், ஒரே மட்டும் அந்த மாதிரி பேசுறது அப்படி இப்படின்னு தண்ணி பழம் பயங்கரமாக கிளம்பிட்டாரு. இன்னைக்கு லைவ் அப்டேட்ல அந்த தண்ணி பழத்தை உள்ள சுடுக்கும் போது இந்த ஆள் பண்ண கன்றாவிதியை பார்க்க முடியல. ஒரே தரமான சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி அந்த தண்ணி பழத்தை தின்னுட்டு இருந்ததை வச்சு செஞ்சாரு பார்த்தீங்களா, அது சரியான யூனிக்கான பாயிண்ட். அந்த கொஸ்டின் பக்காவாக கேட்டாரு. ரெண்டாவது விஜே பார்வதியா நம்ம தண்ணி பழம் மக்களை வேற லெவலில் வச்சு செஞ்சார். இனி வந்து பிக் பாஸ் ஹவுஸில் இந்த அண்ணன் தங்கச்சி இந்த டாபிக் விட்டுட்டு நம்ம தண்ணி பழம் மட்டும் இந்த விஜே பார்வதி பண்ணுற கூத்தை எல்லாத்தையும் எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு ஆரம்பிச்சுட்டா மக்கள் நீ தயா மனுஷன் உன்னை வேற லெவலில் மக்கள் கொண்டாடுவாங்க. யார் வந்து வில்லத்தனம் பண்ணிக்கிட்டு இப்போ விஜே பார்வதி நம்ம மாயாவோட ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோலாம் சொல்லியிருப்போம், மாயாவோட 2.0 வெர்ஷன் அந்த விஜே பார்வதியை யார் உள்ளே வச்சு தரமான கேள்வி கேட்குறாங்களோ அவங்க வெளியில் ஹீரோவாக போட்டுக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு தரமாக கேட்டு விட்டது வந்து இன்னைக்கு தண்ணி பழம் தான். அடுத்தடுத்து யாராவது சபரிக்கெல்லாம் ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்குது. சபரி விஜே பார்வதியா கேட்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டா கம்பல்சரி உள்ளுக்குள்ளார பிக் பாஸ் ஹவுஸில் சபரி தான் ஹீரோ மெட்டீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். பிக் பாஸில் உங்களுக்கு யாரை பிடிக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற கமெண்ட் தான் அடுத்த கண்டென்ட் நம்மளுக்கு யாரை வந்து எப்படி எடுத்து பேசலாங்கிறதுக்கான சரியான வாய்ப்பாக இருக்கும். லைவோட அப்டேட் அடிக்கடி உங்கள் சேனலுக்கு வந்துகிட்டே இருக்கணும். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் என்னோட சேனலை பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் ஆனில் போட்டு வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவை சந்திக்கலாம்.